வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழ் கார்த்திக். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் அக்கா மாமா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஒரு பிரியாணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம். உடனே எங்கள் அம்மா வந்து, இல்லைப்பா இப்போ புரட்டாசி மாதம் பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படின்னு தான் என்னுடைய பிள்ளைங்கள்லாம் பிரியாணி வேணும்னு சொன்னாங்க. சரி, அப்புறமா தான் முடிவு பண்ணோம், ஒரு காளான் பிரியாணி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம இந்த காளான் பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். எங்கள் மாமா வந்து ரொம்ப அருமையாக செஞ்சார் அந்த பிரியாணி, ரொம்ப நல்லாவே வந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து காளான் எண்ணெய் போட்டு நல்லா வதக்குங்க. கூட என்னுடைய பையனும் வந்து நல்லா பேசுவார், கூட இப்போ பேசுவார். சொல்லுங்கள் ரோஹித், இப்போ என்ன பண்ணுறோம்? காளான்
ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் போட்டுக்கோங்க.
அப்புறம்
அடுத்து காளான் போட்டுங்க.
போட்டு வேக வச்சுக்கணுமா?
போட்டு வேக வச்சுக்கோங்க.
பட்டை லவங்கம்,
என்ன
பட்டை லவங்கம் போடணும்.
பட்டை லவங்கம் போடணும்.
அப்புறம் ஏலக்காய்,
ஏலக்காய் போடணும்.
இது பிரியாணி தழை சொல்லுவாங்க.
பிரியாணி தழை போடணும்.
இதெல்லாம் மொத்தமாக போட்டு வதக்கிடணுமா? அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு,
இஞ்சி பேஸ்ட்டு போடணும்.
ஆமாம், இஞ்சி விழுதையும் கூட சேர்த்துருக்காரு. போட்டு நல்லா வதக்குறாரு. அப்புறமா அரிசி, பாசுமதி அரிசியை நல்லா தண்ணியில் போட்டு, ஆமாம், தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா அந்த சூடு பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியில் போட்டு,
அரிசி போடுங்க. ஒரு தண்ணியில் போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வேக வைங்க. சூடு பண்ணி வைங்க.
ஆமாம், அந்த தண்ணியில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு கிராம்பு பூவும் போட்டிருக்காங்க. அது ஏன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அப்படின்றதுனால போட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம்
அதுக்கு இது கொஞ்சம் நான் டக்குன்னு வீடியோ பாருங்க.
ஆமாம் ஆமாம். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு காளான் பிரியாணி. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு அருமையான ஒரு பிரியாணி காளான் பிரியாணி. சின்ன வெங்காயம் போட்டு,
சிங்க வெங்காயம்
ஆமாம், அப்புறமா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறாங்க.
வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கணுமா?
நல்லா வதக்குங்க.
அப்புறமா அதோட பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாமா?
பெரிய வெங்காயம் சேர்க்கணும்.
பெரிய வெங்காயம் போட்டு, ஆமாம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறாங்க.
வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக.
அதுக்கு டெய்லியுமே இதே மாதிரி வீடியோ போட்டுருவோம், அதை பாருங்க.
தினமும் நாங்கள் வீடியோ போட்டே இருக்கோமா, அதை பாருங்கள். Tamil Karthik Kalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ சாதம் வந்து
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கமெண்டில் தெரிவிக்கலாம். அடுத்து தக்காளி.
அடுத்து தக்காளி போடணும்.
ஆமாம், தக்காளி போட்டு
டெய்லியுமே ஏதாச்சும் செய்யணுன்னா வீட்டில் எடுப்போம், இல்லை வெளியே போய் எடுப்போம்.
ஆமாம், அந்த சேனல்ஸை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த சேனலில் ஏற்கனவே எஸ், ஏன்னா அது களஞ்சியம்ன்றதுனால எல்லா பல்வகையான சேனலை போட்டு பல்வகையான வீடியோ வரும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு கோவிலுக்கு போனால் நாங்கள் வீடியோ எடுப்போம். அதில் மீல் மேக்கர் போட்டுருந்தாங்க.
மீல் மேக்கரை வந்து ஆமாம், நல்லா ஊற வைக்கணும். மஞ்சள், ஆமாம், உப்பு, தயிர்லாம் போட்டு ஊற வச்சிடுறாங்க.
ஊர் வச்சு போடுங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளி, சிறிய வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் பதமாக வதங்கி வந்திருக்கு. எங்கள் மாமா ரொம்ப சூப்பராகவே காளான் பிரியாணி செய்வார். இந்த மாதம் முடித்த உடனே மீண்டும் சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் அதுவும் செய்ய போகிறோம். இப்போ அடுத்து வந்து புதினா
அடுத்து புதினா போட்டு போகிறாங்க.
போடுங்க.
டெய்லியுமே நாங்கள் வந்து கோவிலுக்கு போவோம், இல்லை வீட்லேயே ஏதாச்சும் சமைக்காங்கன்னா வடைப்போம், ஒரு தோசை போட்டுக்கோம், ஒரு வீடியோ போடுவோம். அத்தை பிடிச்சிக்கும். அப்பா வந்து ஃபோட்டோ எடுக்காங்க, செடியும் ஃபோட்டோ எடுக்காங்க.
பூச்சி, ஆமாம், செடியில் ரொம்ப, ஆமாம், செடியில் நல்லா பார்ப்போம். இயற்கையான விஷயங்கள் அனைத்துமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து மரம், செடி, கொடி, அப்புறமா பறவைகளை பார்ப்போம். சாதம் நல்லா பதமாக வந்துச்சான்னு சொல்லி பார்க்குறாரு மாமா. பாசுமதி அரிசி நல்லா வெந்து சாதமாக வந்திருக்கு. அடுத்து என்ன பண்ணுவாங்க ரோஹித்?
அடுத்து ஒரு பெருசாக இருக்குது, அதுக்குள்ளே போட்டுருவாங்க கொண்டாட்டில்.
ஆமாம், நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த சாதத்தை வந்து இப்போ வடிக்கணும். நல்லா வெந்துருச்சு சாதம்.
இப்போ அதுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதை எடுத்துருக்காங்க இப்போ.
வெந்துட்ட உடனே ஆமாம், தண்ணி வந்து வடிகட்டணும். ஆமாம், அப்படி தானேப்பா?
ஆமாம்,
தண்ணி நல்லா வடிகட்டுங்க. நல்லா வடிகட்ட உடனே அதில் நல்லா வாசனை, சாதமும் வாசனை வருது. ஏன்னா கிராம்பு, உப்பு கொஞ்சம் போட்டிருக்கு அதில் தண்ணியில். தயிர் கொஞ்சம் போடணும்.
தயிர் கொஞ்சம்.
நல்லா போட்டு வதக்குறாங்க. தயிர் போட்டு வதக்குறாங்க. அப்புறமா அந்த மீல் மேக்கர், ஆமாம், அது ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்.
மீன் மேக்கர் பண்ணோம். அது ஊற வச்சு போட்டோம்.
ஆமாம், தயிர், மஞ்சள் இதெல்லாம் போட்டு ஏற்கனவே உப்புலாம் போட்டு ஊற வச்சுருப்பாங்க. அந்த ஊற வச்ச மீல் மேக்கரை, மீல் மேக்கர்னால் சோயாலேருந்து தயார் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் மீல் மேக்கர்னு நினைக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்குறாங்க. நல்லா மீல் மேக்கர் நல்லா வதங்கி வருது. அப்புறமா அந்த முக்கியமானது காளான், அது வந்து ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காளான் போட்டு நல்லா வதக்கலாம்.
போட்டாங்க.
அருமையாக வாசனை வருது இல்லையா ரோஹித்து?
ஆமாம்,
ஆமாம், பிரியாணி ஹோட்டலில் சாப்பிட்ற போல் இருந்துச்சு சொல்லணும், அப்படி தானே?
ஹோட்டல் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு.
சாப்பாடு போல் அப்படியே வாசனை வந்தது. ஆமாம்
வீட்லேயே அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் கரம் மசாலா,
கரம் மசாலா போடணும். கரம் மசாலா, மிளகாய் தூள்,
மிளகுத்தூள். ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லாவே சொல்கிறாரு ரோஹித். மிளகாய்த்தூள், ஆமாம், மிளகாய்த்தூள் சேர்க்குறாங்க. கரம் மசாலா போட்டுருக்காங்க. அப்புறமா இல்லை இல்லை, இது பிரியாணி மசாலா, அதையும் போட்டு.
பூண்டு சேர்த்தாங்க. பிரியாணி மசாலா போட்டு வதக்குவாங்க.
ஆமாம், மிளகுத்தூள், பிரியாணி மசாலா, கிராம்பு, கரம் மசாலா, ஆமாம், இது மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க.
வதக்குவாங்க.
நல்லா வதக்குறாங்க. அந்த வாசனை நாங்கள் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப நல்லாவே இருந்தது. இப்போவே தயாரான சாப்பிடலாம் போல இருந்தது. நல்லா வதங்கி வந்திருக்கு.
அது பெரிய குண்டான்ல,
காளான் காளான் அப்புறமா அந்த சோயா, அதான் மில் மேக்கர் நல்லாவே வதங்கி வந்திருக்கு.
பெரிய குண்டான்ல வந்து அதை வைக்க போகிறாங்க.
நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கலந்துக்கணும். ஒரு டம்ளர், ஒரு குவளை, ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போது சாதம் நல்லா வெந்திருக்கு. அருமையான ஒரு பாசுமதி அரிசி.
சாதம் வந்துட்டு அதுக்குள்ளே போடுறாங்க.
ஆமாம், சாதம். ஆமாம் ஆமாம், அந்த வெந்து, ஆமாம், அந்த வெந்த சாதத்தை நம்ம எடுத்து அந்த ஏற்கனவே கலவை கலந்துருக்கோம் இல்லையா, அந்த காளான் அந்த சேர்வை கூட கலக்கிறோம்.
பெரிய குண்டாக்குள்ள அதில் போட்டாங்க.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணாமல் மேலே வந்து வச்சு அடி வரலையும் போகவே இல்லை. எனக்கு அப்போயும் ஒரு சந்தேகமாக தான் இருந்தது. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க பார்த்தா மேலே வந்து எலுமிச்சை கொஞ்சம் சாறு, என்ன ரோஹித், எலுமிச்சை சாறு, எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறாங்க.
எஸ்,
இப்போ அந்த சாதம் கலக்குவாங்கன்னு பார்த்தா கலக்கவே இல்லை. அப்படியே சாதம் மேலேயே போட்டு, ஆமாம் ஆமாம், நெய் தேவையான அளவு நெய் நல்லா வாசனையாக இருக்குன்ட்டால வாசனை கொடுக்கறதுக்கு வர்றதுக்காக நெய் கலந்துக்கிறாங்க.
கொஞ்சம் போட்டாங்க. ஒரு நெய் கொஞ்சம் ஃபுல்லாக. அது ஒரு கலப்பை மாதிரி போட்டுட்டாங்க மேலே.
ரெண்டு ரெண்டு ஸ்பூன், ஆமாம், 2 ஸ்பூன் வந்து நெய் கலக்கிறாங்க. கொத்தமல்லி கொத்தமல்லி நல்லா வாசனைக்கு நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி போட்டு மூடி வச்சுட்டாங்க. அடுத்து
அப்படியா மூடி வச்சுருவாங்களா அப்போ? அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், வெந்து வரும் இல்லையா? ம். கொத்தமல்லி வந்து நல்லா போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது தட்டு போட்டு மூடணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் கலந்து வச்சு மூடுங்கன்னா, இல்லைப்பா இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணால் தான் பிரியாணி நல்லா வரும் அப்படின்னாரு மாமா. எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமாகவே இருந்தது. சரி, எல்லாமே முடிச்சுட்டு தட்டு வச்சு மேலே மூடிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து வெயிட்டு வைக்கணுன்றதால அந்த கல் தான் எனக்கு கிடச்சிது. உரல், சின்ன உரல் இருக்கு இல்லையா, அது கிடச்சிது. அப்புறமா மேலே வந்து ஒரு சின்ன அன்னக்கூடையில் தண்ணி வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் வந்து வெயிட் வைக்கணுன்னா ஏதோ உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை பயன்படுத்திங்க. எங்கள் வீட்டில் இருந்தது அந்த உரல் தான், சின்ன உரல். இப்போ முடிஞ்சாச்சு, எல்லாமே வெந்தாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து தட்டை திறந்து பார்த்தா ஒரே ஒயிட்டாக இருக்குது. பிரியாணி அப்படின்னாவே கொஞ்சம் நல்லா சிவப்பாக, கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் ரொம்ப நல்லாவே தான் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் எங்கள் மாமா பண்ண பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவே இருந்தது. சுவையாக இருக்குமான்னு பார்த்தா
என்ன?
ஆமாம். ரோஹித் சொல்லுங்கள் ரோஹித், நல்லா இருந்ததா சாப்பாடு? சாப்பாடு நல்லா இருந்ததா? ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லாவே இருந்தது. பிரியாணி இப்போது நாங்கள் சுவைக்கு தயாராக இருக்கோம். அதை கலவி கலந்து இப்போ பார்க்குறாரு. அவ்வளோதான், சாதம் பிரியாணி தயாராகிடுச்சு. பார்க்கறது தான் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது மேலே. அப்புறமா இல்லைப்பா இது வந்து மிக்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னார். இப்போ கொஞ்சமாக கலந்து கலந்து இப்போ தட்டில் எடுத்து வச்சுட்டாரு. ஒரு அருமையான காளான் பிரியாணி, அதுவும் புரட்டாசி மாதத்தில் சிக்கன் மட்டன் அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா, அதனால் ஒரு சுவையான காளான் பிரியாணி இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. நாங்கள் எல்லாம் பரிமாறி சாப்பிட தயாராக இருக்கோம். நீங்களும் எங்களோட வந்து கலந்துக்குங்க.